வானவெளியில் சந்திரன் பூமியைச் சுற்றும் பாதையில் கடந்து செல்லும் நட்சத்திரக் கூட்டங்களே ராசி மண்டலம் எனப்படுகிறது. இந்த ராசி மண்டலமானது 12 சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு பாகமே ராசி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசி பகுதியிலும் உள்ள நட்சத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தினை பெறுகின்றன. அந்த வடிவத்தின் அடிப்படையில் ராசிக்கு பெயர் வழங்கப்படுகிறது. சந்திரன் எந்த ராசி பகுதியில் உள்ள நட்சத்திரக் கூட்டத்திற்குள் நிற்கிறதோ அந்த ராசியே அன்றைய நாளின் சந்திரன் இருக்கும் ராசியாக குறிக்கப்படுகிறது. இந்திய ஜோதிடத்தின்படி சந்திரன் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக் கூட்டத்தில் ராசியில் சுமார் 2 மற்றும் 1/4 நாட்கள் பயணிக்கிறது. இது தோராயமாக 54 மணி நேரம் அல்லது 2 நாட்கள் 6 மணி நேரம் ஆகும். இன்று 2025 இம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி என்பதால் சந்திரன் கன்னி நட்சத்திர கூட்டத்தில் இருப்பதால் இன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு ராசி கன்னி ஆகும்.